அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த வாரத்தின் முதல் நாளில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே யாத்திராகமம் 3:14. அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார். மோசேக்கு ஆண்டவர் நேரடியாக சொன்ன ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையில் மிக முக்கியமான ஒரு பதம் இருக்கிறேன் என்கிறவர். அப்போது இருக்கிறேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், அவருடைய நாமமாக கூட. அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய மனிதர்கள் இந்த வார்த்தை கேட்டிருப்பாங்க. உறவுகளின் மத்தியில், பலவிதமான சூழ்நிலைகள் மத்தியில் கேட்பாங்க, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. ஆனால் பிரச்சனை, போராட்டம், வியாதி, பணப்பற்றாக்குறை என்று சொல்லுகிற போது, அந்த நிலை நமக்கு வரும்போது இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவர்கள் இந்த இடத்தை விட்டு காணாமல் போயிருப்பாங்க. அருமையானவர்களே, ஆனால் நம்முடைய ஆண்டவர் பொய்யுரையாத தேவன். நம்முடைய ஆண்டவர் சொன்னபடியே இருக்கிறவர். ஆகவே இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் அப்படின்னா துன்பத்தின் நடுவில் உங்களோடு இருக்கிறார், வியாதியின் நடுவில் உங்களோடு இருக்கிறார், பண நெருக்கடியின் மத்தியில் உங்களோடு இருக்கிறார், எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இப்படி இருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணி இருக்கிறபடினால் இனி வரக்கூடியதான நாட்களிலே நாம் கவலைப்பட வேண்டியதில்லை, அதை நிமித்தமாக யோசிக்க வேண்டியதில்லை. இந்த நாளிலே வாரத்தின் முதல் நாள் இன்னைக்கு நீங்கள் எங்கே போகணும்னா, இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணினாரே அந்த தெய்வம் நீங்கள் ஆராதிக்கிற அந்த சபையிலே நடுவிலே இருக்கிறார். உங்கள் உள்ளத்துக்குள்ள அவர் இருக்கிறார். ஆகவே இருக்கிறதை விட்டு விட்டு பறக்கிறதை நாம் பிடிக்க கூடாது, முடியாது, அது நல்லதல்ல. நம்ம இங்கே இருக்கிறத இயேசுவை விட்டுட்டு வேற நீங்கள் எதை தேட போனாலும், ஒரு வேலையை தேடி போகலாம், ஏதாவது விசேஷங்களுக்கு போகலாம், ஏதாவது ஒரு காரியத்தை முன்னிட்டு நீங்கள் தேடி போகலாம். ஆனால் இருக்கிறதை விட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா பறக்கிறத பிடிக்க போறீங்கன்னு அர்த்தமாயிரும். ஆகவே உங்களுக்குள் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்த புறப்படுங்கள். உங்களுக்குள்ள வாழ்கிற அந்த ஆண்டவரை ஆராதிக்க வாருங்கள். அவர் உங்கள் துன்பத்தின் நடுவில் இருக்கிறார் அல்லவா, அவர் மாற்றுவார். உங்கள் பிரச்சனைகள் நடுவில் அவர் இருக்கிறார் அல்லவா, அந்த பிரச்சனைகள் மாறும். உங்களுடைய இழப்புகள் மத்தியில் அவர் இருக்கிறார்ல, திரும்ப அது கிடைக்கும். ஆகவே இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின தெய்வம் உங்கள் தோளை தட்டி கொடுத்து சொல்றாரு, நான் இருக்கேன், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி தோளை தட்டி கொடுத்து கூப்பிடுறாரு.
அவரை ஆராதிக்க வாருங்கள் என்று. ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாள் அவருக்குரிய நாள். இந்த நாளை எந்த விதத்திலும் நீங்கள் இழந்து போகாதபடி கர்த்தரை ஆராதிப்பதற்காக மட்டுமே நீங்கள் புறப்படுங்கள். நீங்கள் புறப்பட்டு செல்லும்போது சகல விதமான எதிரான காரியங்களும் மாறி உங்களுக்கு நன்மையும் கிருபை உங்களை பின்தொடரும். நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு ஒரு சமாதான சந்தோஷம் உண்டாகும். எந்த விதத்திலும் நீங்கள் எதிர்பார்த்திராத நிம்மதியை, மகிழ்ச்சியை, வெற்றியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இந்த நாள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக அமையும். தயவு செய்து உங்களுக்குன்னு நியமிக்கப்பட்ட ஆலயத்துக்கு போங்க. அங்கே அவர் இருக்கிறார். உங்கள் போதகர் மூலமாக உங்களோடு பேச வேண்டிய நல்வார்த்தைகளை பேசுவார். ஆராதனையில் தேவ மகிமை, தேவ பிரசன்ன வல்லமை வெளிப்படும். அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை, திருப்புமுனையும் உண்டாக்கும். நம்பிக்கையோடு புறப்பட்டு போங்கள், வெற்றியோடு திரும்பி வாருங்கள். உங்களுக்காக ஜெபிக்கிற நல்ல பிதாவே, இந்த வாரத்தின் முதல் நாளில் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின தெய்வம் ஆண்டவரே, எங்களை அழைக்கிறீர். உம்மை ஆராதிக்க நாங்கள் புறப்பட்டு வருகிறோம். இந்த நாளில் ஆராதனைக்கு செல்கிற ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவங்க வாழ்வில் இதுவரை பார்த்திராத வெற்றியை அடைந்து மகிழ்ச்சியாய் வாழ்வார்களாக. நன்மை கிருபை தொடர்வதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.